Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் இந்திய சுதந்திர தினம் பற்றிய 10 வரிகள் தான் பார்க்க போகிறோம். 200 ஆண்டுகள் ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு பிறகு ஆகஸ்ட் 1947ஆம் ஆண்டு 15ஆம் தேதி அன்று இந்தியா சுதந்திரம் பெற்றது. நாட்டின் சுதந்திரத்தை கொண்டாடும் வகையில் முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் செங்கோட்டையில் முதல் முறையாக இந்திய கொடியை ஏற்றினார். அதன் பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்திய சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இத்தினம் ஒவ்வொரு இந்தியனுக்கும் தேசிய விடுதலை நாள் ஆகும். இது நாட்டின் சுதந்திரத்திற்கான போராட்டத்தை நினைவுபடுத்தும் வகையிலும் நாட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளையும் நினைவுபடுத்தும் வகையிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்திய சுதந்திர தினம் நாட்டு மக்களிடையே தேசிய உணர்வு மற்றும் சகோதரத்துவ உணர்வுகளை தூண்டி ஒற்றுமையை ஏற்படுத்துகிறது. இந்நாளில் நமது பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அலுவலகங்களில் நம் நாட்டிற்காக தங்கள் இன்னுயிரை மகிழ்ச்சியுடன் தியாகம் செய்த நமது மகத்தான சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மரியாதை மற்றும் அஞ்சலி செலுத்தும் வகையில் மூவர்ண கொடி ஏற்றி வணங்குகிறோம். நமது மதம், கலாச்சாரம் மற்றும் ஜாதி வேறுபாடின்றி ஒவ்வொரு இந்தியனும் இந்தியன் என்ற உண்மையை கொண்டாட ஒன்று கூடி இவ்விழாவை கொண்டாடுகிறார்கள். ஆகஸ்ட் 15ஆம் நாள் பல நாடுகளில் இந்திய தினம் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. இன்று கல்வி, விளையாட்டு, போக்குவரத்து, வணிகம் என எல்லா துறைகளிலும் இந்தியா சுதந்திரம் பெற்றிருப்பது நம் முன்னோர்களின் பல ஆண்டுகால போராட்டத்தால் தான். 1947க்கு முன் இந்தியர்கள் ஆங்கிலேயர்களின் அடிமைகளாக இருந்தனர் மற்றும் அவர்களின் அனைத்து கட்டளைகளையும் பின்பற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனை அறிந்த மகாத்மா காந்தி, தாதாபாய் நவ்ரோஜி, சர்தார் வல்லபாய் படேல், சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் ஜவஹர்லால் நேரு போன்ற பல தியாகிகள் பல ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தனர். இன்று நம் இந்தியாவில் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் சுதந்திரமாகவும் இருப்பதற்கு காரணமாக இருந்த அனைத்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் புகழ் என்றென்றும் வாழ்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.